உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காணியிருப்பது உம்பளச்சேரியின தலையீத்து நான்கு பல் கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல ஒரு தெளிவான உடல் அமைப்பில் உள்ள பசுங்க. கொம்பு அமைப்பில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பாக, நல்ல திமிழ் ஏத்தத்தோட அடையாள பொருட்கள் நல்ல தெளிவான அடையாள பொருட்களோடு இருக்குங்க. கன்றும் பார்த்திங்கன்னா காளை கன்றுலாம் நல்ல ஒரு மரைக்கன்றாக நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்குங்க. பசுலையும் எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல ஒரு இளம் பசுங்க. நல்ல ஒரு தலையீத்தில் இரண்டரை லிட்டர் பால் அளவில் நல்ல ஒரு தெளிவில் ஒரு லட்சணமான பசு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.